அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான எபிசோடில் தலைவி Soundharya வேறு லெவலில் தரமான சம்பவம் வந்து பண்ணி விட்டுருக்குது. விஜய் சேதுபதி வந்து Soundharyaவோட ரணவுக்கு வந்து புரியவே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு Soundharya வந்து என்ன சார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அவர் வந்து அவனுக்கு புரிய வைங்க அப்படின்னு சொல்லும்போது Soundharyaக்கே புரிய வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி இவங்கெல்லாம் பக்கத்தில் எல்லாம் சொல்லிட்டுருக்காங்க. உடனே Soundharya சார் காது சரியாக கேட்கல சார் அப்படின்னு சொல்லுது. அதுக்கு விஜய் சேதுபதி கேட்டேன் கேட்டேன் நீ ஃபோன் பேசும்போதே கேட்டேன் அப்படின்னு சொல்லி செம்ம ஃபன்னாக செம்ம காமெடியாக வந்து போச்சு. ஆக்சுவலாக அந்த கான்வர்சேஷன் எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னா, இந்த மாதிரி ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்தவங்களாம் நல்லா விசாரிச்சு இருந்தார். அப்போ ராணாவை எழுப்பி நல்லா விசாரிக்கும் போது சார் நான் நல்லா இருக்கேன் சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அவன் எந்திரிக்கும் போதே இங்கே மக்கள்லாம் வந்து கை தட்டுறாங்க. உடனே விஜய் சேதுபதி கேட்குறாரு, டே ராணாவை என்ன செட்டிங்கா அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. உடனே Soundharya வந்து என்ன செட்டிங் பண்ணிட்டியா, பத்து பேர்த்த உள்ளே செட்டிங் பண்ணி கைதட்டை கூட்டு வந்திருக்கியா அப்படிங்கிற அர்த்தத்தில் வந்து கேட்குறாங்க. அதுக்கு வந்து இல்லை சார் அப்படின்னு சொல்லி ரொம்ப பாவமாக வந்து சொல்கிறான். அதுக்கு விஜய் சேதுபதி, டேய் உன்னை பற்றி தெரியும்டா, நான் தான் நம்பவே மாட்டேங்கிறேன், அப்புறம் எதுக்குடா நீ இதெல்லாம் நம்புறதுக்காக சொல்ல வச்சுருக்க, நீ செட்டிங் பண்ணிட்டு தான்டா ஆளை கூட்டு வந்திருக்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. சொல்லிட்டு Soundharya நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் சொன்னாவது அவனுக்கு புரியுதான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே Soundharya ஆமாம் சார் அது செட்டிங் பண்ணியிருப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நீங்கள் சொல்லுங்கள், அவனுக்கு வந்து புரிய வைங்க, அவனுக்கு புரியலைன்னு சொன்னீங்கல்ல சொல்லுங்கள் அப்படிங்கிறாரு. ஏன்னா அந்த சண்டையில் வந்து உன் கூட வந்து வாழவே முடியாதடா, உனக்கு வந்து புரியவே மாட்டேதுடா, ஒருத்தவன் சொன்னால் அதை வந்து கேட்கவே மாட்டாடா அப்படின்னு சொல்லி பொழந்து விட்ருப்பாங்க. அதான் வந்து சொல்கிறாங்க. அப்போ Soundharya வந்து சார் எனக்கு கேட்க மாட்டேது சார், ஐயோ ஐயோ செம பொண்ணாக போச்சு. அதுக்கப்புறம் சொல்கிறாங்க இந்த மாதிரி ராணவ் Soundharya சொல்கிறேன் என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கே ஃபஸ்ட்டு புரியாது சார், ஆனால் நானே அவனுக்கு சொல்கிறேன், அதுவும் அவனுக்கு புரிய மாட்டேதுன்னா என்னதான் சார் எனக்கே புரியாது அப்படின்னு சொன்னாங்களா. உடனே கைதட்டல் வந்து அப்படியே அரங்கம் அதிருது. அந்த இடம் தான் நம்மளுக்கு தேவை அப்படிங்கிற மாதிரி இருக்குது. உடனே சார் எனக்கே புரியாது, அதை நானே புரிஞ்சுக்கிட்டு இப்போ அவனுக்கு புரிய வைக்க ட்ரை பண்ணுறேன், அப்போயே அவனுக்கு புரியலை அப்படின்னா அவனால் வாழவே முடியாதுன்னு சொன்னான் சார் அப்படின்னு சொல்லி நல்லா வந்து பார்த்தீங்கன்னா கலகலப்பாக போச்சு. இதில் வந்து என்னென்னா இந்த க தலையில் வந்து ச பச்சை கலர் விக்கை வச்சு சுற்றிட்டு இருக்கானுங்க. அதெல்லாம் ஒரு கண்டென்ட்டாகவே நம்மளுக்கு தெரியலை. பார்க்கலாம் லைவில் இன்றைக்கி எபிசோடில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி அப்டேட் பண்ணுறேன். இன்றைக்கி நைட்டு நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து விடுங்க மக்களே. நன்றி.